Hello friends, welcome to my channel Forever You episode 12. Episode 12க்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் பல்லு வலி, சுத்தமாக பேசவே முடியல. இல்லைன்னா நான் உடனே போட்டிருப்பேன் எபிசோடு. நைட்டே பார்த்துட்டேன். பட் 10 மணிக்கு மேலே வாய்ஸ் ஓவர் பண்ணவே முடியல, ரொம்ப பெயினாக இருந்தது. சரி மார்னிங் பண்ணலான்னு ட்ரை பண்ணேன், மார்னிங்லேருந்து பண்ணவே முடியல. அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும் வாய்ஸு, சவுண்டு கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோடில் சரியாயிரும்னு நினைக்கிறேன். பட் இந்த எபிசோடு போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டேன். நான் ஹார்ட் கில்லர் கூட இன்னும் போடலை, அது இனிமேல் தான் வாய்ஸ் ஓவர் பண்ணணும். ஸோ சரியானதுக்கப்புறம் பண்ணுறேன். இந்த எபிசோட் மட்டும் எப்படியாவது போட்டு ஃபினிஷ் பண்ணிடணும். ஸோ இந்த சீரீஸை பெண்டிங்கில் வச்சா எனக்கு பிடிக்காது, அதனால் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வாங்க இப்போ எபிசோட் 12க்குள்ளே போகலாம். எபிசோட் 12 ஸ்டார்ட் ஆகும்போதே டே லேட் ஆயிடுச்சு எந்திரி எந்திரின்னு டெர்ரை எழுப்பிட்டே நார்த் ரெஸ்ட் ரூம்லேருந்து அப்படியே கத்திட்டே வர டெர்ரு ஜாலியாக தூங்கிட்டு இருக்கான். ஏன்டா லேட் ஆயிடுச்சு இன்னும் தூங்கிட்டே இருக்க, எந்திரிடா டைம் ஆச்சுடான்னு சொல்ல, எனக்கு தூக்கம் வருதுடான்னு சொல்ல, ஏய் தூங்குறதுக்கெல்லாம் டைம் இல்லை எந்திரி டைம் ஆயிடுச்சு எந்திரின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டே இருக்க, ஒரு 10 நிமிஷம் ப்ளீஸ்னு சொல்ல, என்னடா 10 நிமிஷம் ஒழுங்காக எந்திரிடா லேட் ஆயிடுச்சுடா வாடான்னு சொல்லி அவனை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்து ரெஸ்ட் ரூம்குள்ளே பிடிச்சி தள்ளுறான். போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வாடா லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவனை ஒரு வழியாக அங்கே அனுப்ப அவனும் போய் குளிச்சுட்டு வர, ஐயோ இவனோட தொல்லை தாங்க முடியல, ஏன் தான் இப்படி இருக்கானோ, எனக்கு தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு புலம்பிகிட்டே தான் அவன் ரெஸ்ட் ரூம்குள்ளே இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக ரெண்டு பேரும் சேர்ந்து காலேஜுக்கும் வந்தாச்சு. எனக்கு தூக்கம் வருதுடா அப்படின்னு சொல்லி அப்படியே நின்றுட்டே டெரு தூங்கிட்டே இருக்கான். கிளாஸ் இருக்குல்ல போ கிளாஸ்க்கு, சரி நீ போ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அப்படியே நின்றுட்டே இருக்கான் டெரு. சரி பாய்னு சொல்லிட்டு நார்த் பைக் எடுத்துகிட்டு அந்த பக்கம் போக, நல்லா சாப்பிட்றா சாப்பிட்றான்னு சொல்லிட்டு இவன் அப்படியே தூங்கிட்டே நின்றுட்டு இருக்க ஒரு மாதிரி இருக்குது. கரெக்டாக டைப்புன்னு வரான். டே டெரு ஏன்டா மூஞ்சி இப்படி வச்சுட்டு நின்றுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, எனக்கு தூக்க தூக்கமாக வருதுடா, ஆமாம் ஃபார்ம் எங்கன்னு சொல்லி கேட்க, அவனா அவன் ஒரு பொண்ணை சயின்ஸ் ஃபேக்கல்ட்டியில் ட்ரா பண்ணுறேன்னு போனான், இன்னும் காணும், வருவான் விடு, சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்ல, சரி சரி நம்ம கிளாஸ்க்கு போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே கிளாஸ்க்கு போயிட்டாங்க. கிளாஸ் அங்கே நடந்துட்டுருக்க மெல்ல மெல்ல அப்படியே ஃபார்ம் வர அந்த பொண்ணை ட்ரா பண்ணிட்டு வருவான் போல. டே அறிவில்லையாடாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அவனை பார்த்துட்டே இருக்க, ஒரு வழியாக அங்கே மேம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கிளாஸ் நடத்திட்டு இருக்க இவன் அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு இது ஏதோ மொபைலில் பார்த்துட்டே இருக்கான். மேம் கிளாஸ் முடிச்சு போகவும் அடுத்து டே இங்கே பாருடா அப்படின்னு சொல்லி வேகமாக மொபைலில் காட்டுறான் டெருக்கிட்ட. என்னன்னு பார்த்தா ஒரு பொண்ணு அங்கே நம்மளோட ஹில்ல இன்டர்வியூ பண்ணியிருப்பாள் அந்த வீடியோ தான். சரி அது யாருன்னு சொல்லுங்கள், உங்கள் ஆள் யாருன்னு சொல்லுங்கன்னு சொல்ல, அது இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியாதுன்னு சொல்லி ஹில் சொல்கிறான். அது சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். சரி அவங்க இதை பார்த்துட்ருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்க, ஒரு செகண்ட் ஹில் அப்படியே யோசிச்சுட்டே I miss you அப்படின்னு மட்டும் லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு சொல்கிறான். இதெல்லாம் கேட்கும்போது வெக்க வெக்கமாக வருது. அப்படியே டெரு வெக்கப்பட்டுட்டே இருக்க, ச்சே அந்த பர்சனாக மட்டும் நான் இருந்தால் நல்லா இருக்குமேங்கிற மாதிரி அந்த பொண்ணு கொஞ்சம் ஓவராக தான் பேசுகிறா. அதெல்லாம் கேட்கும்போது அப்படியே டெருக்கு ஒரு மாதிரி இருக்க, பக்கத்தில் இருக்க ரெண்டு பேரும் அவனை ஓட்டிகிட்டே இருக்காங்க. அப்புறம் அந்த பொண்ணு யாராக இருக்கும், நீங்கள் லவ் பண்ணுற அந்த பர்சன் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணுறான். ஸோ ஒன்று நான் சொல்லிட்டு வரேன், ஒரு வேளை மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்டாக இருக்குமோ, இன்ஜினியரிங்காக இருக்குமோ, இல்லை இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கான் ஹில்லு. கண்டிப்பாக லாஸ்ட்டு ட்ரை கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை அவங்க வெட்டினரியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் வெட்டினரி டாக்டர்னு சொல்ல அதை கேட்டோடனே அப்படியே ஹாப்பியாகி வெக்கப்பட்டுட்டு டெர் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கான். போதும் போதும்டா, ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு அப்படிங்கிற இவனுங்க ரெண்டு பேரும் ஓட்டிகிட்டே இருக்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த பர்சனுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு அந்த பொண்ணு கேட்குறா. அதுக்கு ஹில் அப்படியே யோசிச்சுட்டு, அது உன்னை லைஃப் ஃபுல்லாக ரொம்ப பத்திரமா நான் பார்த்துப்பேன், அதுதான் உனக்கு பண்ணி கொடுக்குற ஒரு ப்ராமிஸ் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வெக்கப்பட்டுட்டே சொல்ல, டெர் அதை கேட்டனே வாயை திறந்தவே மூடவே இல்லை, அப்படியே வெக்கப்பட்டுட்டு கண்ணை மூடிட்டு இருக்க. இவனுக்கு ரெண்டு பேரும் அதுக்கு மேலே வெக்கப்படுறாங்க. முடியலடா முடியலடா, டே என்னடா டெர்ரு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்னு ஃபார்ம் கேட்க, நீ இன்னும் இங்கே தான் இருக்கியா இல்லை அப்படியே பறந்து போயிட்டியா, உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்குன்னு சொல்லி ஃபார்ம் அவனை ஓட்டிகிட்டே இருக்கான். உடனே அவன் கேட்குறான் டைப்பும், ஏய் வெக்கப்பட்டுட்டே இருக்க போல, ஹாட்டான டாக்டர் உனக்கு சொந்தமாயிட்டாரு, எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு எல்லாரும் சொல்ல, அதை கேட்கும்போது டெர்ருக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. டேய் பேசாமல் இருங்கடா, ஏன்டா இப்படியே ஓட்டிகிட்டே இருக்கீங்கன்னு அப்படியே வெக்கப்பட்டுட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. டேய் டேய் கொஞ்சமாவது மூச்சை விட்டு மூச்சை விடு, இப்படியே மூச்சை அடக்கி வச்சேன்னா போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஃபார்ம் அவனை ஓட்டிகிட்டு இருக்கான். சரி யாருக்காவது நீ தான் அந்த பர்சனு தெரிஞ்சால் எப்படி இருக்கும், அவ்வளோதான், நீ தான் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுவேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. சரி ஓகே இப்போதைக்கு ட்ரஸ்ட் ஆகாத, கொஞ்சம் ஃப்ரீயாகவே விடு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்ல, சரி ஓகேன்னு அமைதியாக இருக்கான். அதுக்குள்ளே இவனுக்கு ஹில்லுக்கிட்டேருந்து மெசேஜ் வருது, உனக்கு கிளாஸ் முடிஞ்சுதான்னு. முடிஞ்சுது, இப்போ தான் உங்களோட இன்டர்வியூ நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு அவன் சொல்ல, ஓ நீ அதை பார்த்துட்டியா? பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் நான் சொன்னது தப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை ஒரு வேளை உனக்கு ப்ளஷ் ஆகுதா? இல்லையே எனக்கு ப்ளஷ் எல்லாம் ஆகலை அப்படிங்கிற மாதிரி டெரு சொல்கிறான். கண்டிப்பாக உனக்கு ப்ளஷ் ஆகும்னு நினைக்கிறேன், நான் அதை பார்க்கணும், உண்மையாக சொல்லு, உனக்கு ப்ளஷ் ஆகி உன்னோட ஃபேஸ் எல்லாம் ரெட்டாக மாறிடுச்சுல அப்படின்னு சொல்லி ஹில்லு கேட்க, இல்லைன்னு சொல்கிறான். எனக்கு அதை பார்க்கணுமே, இல்லைன்னு சொல்கிறேன்ல, எனக்கு ப்ளஷ் எல்லாம் ஆகலை அப்படிங்கிற மாதிரி அப்படியே அவன் வேணும்னே போய் சொல்லிட்டே இருக்கான். ஆல்ரெடி அந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேன், பட் இருந்தாலும் இன்னொரு டைம் சொல்லணும். என்ன சொல்லணும்னு கேட்க, I miss you அப்படின்னு ஹில்லு சொல்ல, அதை கேட்டோன்னே அப்படியே அவனுக்கு வெக்கம் வந்துருச்சு, வெக்கப்பட்டுட்டே இருக்காரு. அப்படின்னு மட்டும் சொல்கிறான். நீ சாப்பிட்டியா இல்லையான்னு ஹில்லு கேட்க, இன்னும் சாப்பிடல. சரி ஓகே, அப்போ உனக்கு கிளாஸ் முடிஞ்சனையும் சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போய் சாப்பிடலாம் அப்படின்னு ஹில்லு சொல்கிறான். எனக்கு கிளாஸ் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி அவன் மெசேஜ் பண்ண, ஓ அப்படியா, சரி ஓகே, அப்போ வெயிட் பண்ணு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட போகலான்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டான். என்னடா இவன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அவனை பார்த்துட்டே இருக்க, அவன் அப்படியே ப்ளஷ் ஆகி வெக்கப்பட்டு ஷை ஆகி எல்லா மூமெண்ட்டும் அவன் மூஞ்சியில் இருக்குது. இவனுக்கு என்னமோ ஆயிடுச்சுங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்க, அதுக்கப்புறம் ஹில் அவனை கூட்டிகிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்றக்காக ஒரு குட்டி ரெஸ்டாரண்ட் போகிறாங்க. கஃபே மாதிரி இருக்குது. ஒன் அமெரிக்கானோ ஒன் கோகோ ட்ரிங்க் அப்படின்னு சொல்ல, அப்புறம் அப்படியே பார்த்து ஒரு பனாஃபி அப்படின்னு சொல்லி அதையும் ஆர்டர் பண்ணிட்டான். வெயிட் பண்ணுங்க கொண்டு வரோன்னு சொல்ல, அதுக்குள்ளே ஹில்லையும் அங்கே இருக்க டெரியும் பார்த்துட்டு ஹில்லு ரொம்ப அழகாக மாடல் மாதிரி இருக்கான்னு ஒரு பொண்ணு சொல்கிறா. ஏய் பக்கத்தில் அவன் பாய் ஃப்ரெண்ட் நிற்கிறான், அவனை பற்றி இப்படி பேசினா அவ்வளோதான்னு சொல்ல, அதை பார்த்து அப்படியே டெரு சிரிச்சிட்டே இருக்க, ஏ நீ என் பாய் ஃப்ரெண்ட் இல்லையா அப்படின்னு ஹில்லு கேட்க, இன்னும் இல்லை, இன்னும் எவ்வளோ நேரம் தான் நான் வெயிட் பண்ண வேணும் சொல்ல, நான் உன் பாய் ஃப்ரெண்ட் இல்லை, சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, அதுக்கப்புறம் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே அந்த பக்கம் போயிட்டான் டெரு. அவனை பார்த்து முறைச்சிட்டே சிரிச்சிட்டு அப்படியே அங்கே நின்றுட்டே இருக்கா ஹில். அதுக்கப்புறம் பொனஃபி ஆர்டர் பண்ணாங்களா, அதை எடுத்து அப்படியே ஹில் கூட்டி விட, எப்படி இருக்குது நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்க, நல்லா தான் இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அவன் சொல்கிறான். ஓ அப்படியா, என் அம்மாவோட சாப்பிட்ருக்கீங்களா, இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்ல, ஆமாம், உங்கள் அம்மாவோட கஃபேவை நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு தெரியுமா, எனக்கு உங்கள் அம்மா கஃபேனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நாள் ஆயிடுச்சுல அங்கே போய், ஜாலியாக இருக்கும், நான் அடிக்கடி அங்கே தான் வருவேன், உங்கள் அம்மா தான் பெஸ்ட்டுன்னு சொல்ல, எங்கள் அம்மாவா, எங்கள் அம்மா கஃபே உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப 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 பிடிக்கும், நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு தெரியுமா, உங்கள் அம்மாவோட கஃபேல ஹேங் அவுட் பண்ணுறதுனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தெரியுமா. ஆமாம், எப்போ எங்கள் அம்மாவோட கஃபேக்கு நீங்கள் வந்தீங்க? வந்திருக்கேன், அடிக்கடி வருவேன். அடிக்கடி வருவீங்களா? எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்கே, உன்னை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே. என்னை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடினா அப்போ எனக்கு என்னை தெரியறதுக்கு முன்னாடி என் கஃபேக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஐயையோ நான் உளறிட்டேனா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது ஹீலுக்கு. அது வந்து சரி சரி லேட் ஆயிடுச்சுல சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி அப்படியே அவனுக்கு ஊட்டி விடுறான். இவனுக்கு டவுட்டாக இருக்குது, இவன் பேச்சை மாத்திரக்காக தான் ட்ரை பண்ணுறானாங்கிற மாதிரி. இந்தா உனக்கு பனானா ஊட்டி விடுறேன் சாப்பிடு, ரொம்ப க்யூட்டாக டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி இவன் அப்படியே பேச்சை மாற்றிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கஃபேலேருந்து வெளியே வர ஒருத்தர் வராரு. ஹில்கிட்ட உங்ககிட்ட பேசணும், தாத்தா உங்களை உடனே வர சொன்னாங்கன்னு சொல்ல, பக்கத்தில் இருக்க டெருக்கு செம்ம டென்ஷன். அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேகமாக ஹில்லு போயிட்டான். ஹில்லு போனதுக்கப்புறம் டெருக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. அதுவும் தாத்தா வேற கூப்பிட்டாங்கன்னு சொல்லவும் இன்னும் கவலையாக இருக்குது. ரூமுக்கு வந்துட்டு அங்கே இருக்க பால்கனிலே நின்றுட்டுருக்க, இன்னும் எவ்வளோ நேரம் தான் அங்கேயே நிற்ப, சளி பிடிச்சிக்க போது ஒழுங்காக வான்னு நார்த்து கூப்பிடுறான். அதுக்கு எதுவுமே பேசாமல் அப்படியே டெரு அங்கேயே நின்றுட்டுருக்கான். டேய் வெளியே ரொம்ப கூலிங்காக இருக்குடா, இன்னும் எவ்வளோ நேரம் நிற்படா, வாடா உள்ள, நீ வரல நான் டோரை சாத்திடுவேன், அதுக்கப்புறம் நீ அங்கேயே தான் இருக்கணும், புரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நார்த்து கூப்பிட டெரு வர மாதிரி தெரியல, அமைதியாக அங்கேயே நின்றுருக்கான். ஏய் நான் குளிக்க போகிறேன்டா, நீ சீக்கிரம் உள்ள வாடான்னு சொல்லிட்டு நார்த்து அந்த பக்கம் போயிட்டான். டெருக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஹில்லு வேற சொல்லாமல் போயிட்டான், என்னாச்சோ தெரியலையேன்னு மொபைல் எடுத்து எடுத்து செக் பண்ணி பார்க்குறான். அவன்கிட்ட இருந்து ஒரு கால் ஒரு SMS எதுவுமே இல்லை. ரொம்ப டென்ஷனாகவே இருக்குது. சரி ஓகே கால் பண்ணி பார்க்கலான்னு இவனும் கண்டினியூவாக கால் பண்ணுறான். ஃபுல் ரிங்கு போகுது, பட் ஃபோன் எடுக்கல. அவனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, என்னடா ஹில் எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்கலையேன்னு. சரி ஓகேன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறான். திடீர்னு போயிட்டீங்களே, அங்கே என்ன ஆச்சு, எல்லாம் ஓகே தானே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல, ப்ளீஸ் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் எனக்கு கால் பண்ணி பேசுங்க, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணுறான். பட் அதுக்கும் எந்த ரிப்ளையும் வரல. ரொம்ப கவலையாகவே அப்படியே நின்றுட்டே இருக்க அடுத்த நாள் மார்னிங் தான் காட்டுறாங்க. டே கிளாஸ் இருக்குது, நான் எந்திரிச்சிட்டேன், நீ எந்திரிக்கிறியா இல்லையான்னு டேரை கேட்க, இல்லைடா இன்னைக்கு எனக்கு கிளாஸ் கிடையாது, நான் தூங்குறேன், எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குங்கிற மாதிரி டேர் அப்படியே படுத்திருக்கான். டெரு ஃபீல் பண்ணுறா அப்படிங்கிறது வந்து அவனுக்கு புரியுது. உடனே நார்த் அவன்கிட்ட கேட்குறான், ஓகே தானடா, நேற்று ஃபுல்லாக ஒரு மாதிரியே இருந்த சொல்லு அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அப்படியே டெரு எழுந்திரிச்சு உட்காரான். டெரு ஏதோ கவலையாக இருக்கான், பட் அதை நார்த்துக்கிட்டேன்னு அவன் ஷேர் பண்ணல. ஸோ அதை பார்க்கும்போது அவனுக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்க, நீ ஓகே தானேன்னு அவன் பக்கத்தில் வந்து உட்கார, நான் ஓகே தான் அப்படின்னு சொல்ல, நேற்று ஃபுல்லாக நீ ஒரு மாதிரி இருந்த, நானும் கேட்கலான்னு நினச்சேன் கேட்கவே இல்லை, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கேட்க, டெரு சொல்கிறான், உண்மையாக நீ சொன்னபடி நான் ஓகேலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண, ஹில்லை பற்றி தானே பேசுகிறேன்னு நார்த்து கேட்க ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுறான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, திடீர்னு ஹில்லு போயிட்டாங்க, நான் மெசேஜ் பண்ணேன், எந்த ரிப்ளையும் வரல, ஃபோன் பண்ணாலும் ஆன்சர் பண்ணவே இல்லை, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்னு சொல்ல, ஹில்லை நினச்சி தானே கவலைப்படுற? ஆமாம், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குடா, என்ன பண்ணுறதுன்னு புரியல. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாரு, மறுபடியும் உன்னை ஹில்லை விட்டுட்டு போயிடுவாருன்னு யோசிக்கிற கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்க ஆமாங்கிற மாதிரி தலையாட்டிட்டு அமைதியாக இருக்கான். எனக்கு அதை எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. அந்த மாதிரி இருக்காதுடா, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது சரியா, இதுக்கு முன்னாடி இருந்தது வேற, இப்போ வேற, நீ தேவையே இல்லாமல் தப்பாக புரிஞ்சுக்கிறியோன்னு தோணுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா அப்படிங்கிற மாதிரி நார்த் அவனை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி பேசுகிறான். டெர் எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாக இருக்க, நீ ஓவராக திங்க் பண்ணிட்டு இருக்காத, கண்டிப்பாக ஹில் வந்துடுவார், அவன் உன்னை காண்டாக்ட் பண்ணாலும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசியிருப்பாங்கல்ல, கேட்கலாம் சரியா அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்ல, சரி ஓகேன்னு டேர் அப்படியே தலையாட்டுறான். இங்கே பாரு, நீ இந்த மாதிரி ஓவராக திங்க் பண்ணுறது எனக்கு பிடிக்காதுடா, இப்படிலாம் இருக்காத ஓகே அப்படின்னு சொல்ல, சரி ஓகே, சரி நீ போ, உனக்கு டைம் ஆச்சுல்ல, சரி நான் போகிறேன், நீ ஓவராக திங்க் பண்ணக்கூடாது ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு தள்ளி போய் நிற்கிறான். நீ என்னை மிஸ் பண்ணுவியாடா அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்க அவன் அமைதியாக இருக்க, நீ என்ன எங்கே மிஸ் பண்ண போகிற, ஹில்லை தான் மிஸ் பண்ண போகிற அப்படின்னு சொல்லி லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பக்கம் போகிறான். அதுக்கப்புறம் ஜோஹனை பார்க்கறக்காக அவனோட ஃபேக்கல்ட்டிக்கு போயிருக்கான் டெர். பிஜோ உங்களை தான் பார்க்க வந்தேன், நீங்கள் ஹில்லுக்கிட்ட எதுவும் பேசுனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க ஜோஹன் அப்படியே அமைதியாக ஏதோ எமர்ஜென்சின்னு வீட்டுக்கு போயிருக்கான், என்னன்னு தெரில, கால் பண்ணாலும் அட்டன் பண்ணல, எனக்கு எதுவும் தெரியல, எனக்கும் எதுவும் தெரியல, எதுவும் சொல்லலை, நேற்று அவங்க ஃபேமிலிலேருந்து அர்ஜென்ட்டாக கூட்டிகிட்டு போனாங்க, அது மட்டும்தான் தெரியும், ஹில் என்கிட்ட கவலைப்படாத வந்துடுவேன்னு சொல்லிட்டு போனாங்க, ஸோ அதுக்கப்புறம் நான் மீட் பண்ணவே முடியலன்னு சொல்ல, ஓ அதான் சொல்லிட்டேன்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விடு, எல்லாம் சரியாயிரும், அவன் திடீர்னு இந்த மாதிரி போனது, நீ அதை நினச்சி கவலைப்படாத, ஒன்றும் இல்லை சரியா, கண்டிப்பாக அவன் வந்துடுவான், நீ ஓவராக திங்க் பண்ணுறேன்னு தோணுது, அவன் வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் சொல்ல, பட் டெருக்கு தான் ரொம்ப கவலையாக இருக்குது, உண்மையாக வந்துடுவாங்கல்லன்னு சொல்லி கேட்க, கண்டிப்பாக வந்துடுவாங்கங்கிற மாதிரி ஜோஹன் அப்படியே தலையாட்ட, அதுக்கப்புறம் ரொம்ப கவலையாக இருக்குது, அப்படியே அங்கே ஃபேக்கல்ட்டிலேயே உட்காந்துருக்கான். என்னாச்சு, நான் எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ண முடியும், நீங்கள் ஓகே தானே, எனக்கு உங்களை நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குது, ப்ளீஸ் எங்கே இருக்கீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்கள், ஜோஹன், ஃபா, அர்த்திட் எல்லாமே உங்களை நினச்சி கவலைப்படுறாங்க, எனக்கும் ரொம்ப கவலையாக இருக்குது, ப்ளீஸ் சீக்கிரம் வந்துடுங்க, என்னோடய டெக்ஸ்ட்டுக்காவது ரிப்ளை பண்ணுங்கள், உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ப்ளீஸ் எனக்கு புரிஞ்சுக்கங்க, என்னால் இருக்க முடியல, நான் உங்களை கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணல, ஆனால் எனக்கு உங்கள்கிட்ட பேசணும், ப்ளீஸ் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி கண்டினியூவாக அப்படியே மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். பட் எந்த ரிப்ளை வரல. நான் வேணால் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி தரட்டா, தாத்தா எதுவும் திட்டினாங்களா, தாத்தாவை மீட் பண்ணிங்களா, நான் வேணால் வந்து மீட் பண்ணவான்னு சொல்லி கண்டினியூவாக மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான். பட் எந்த ரிப்ளையும் வரல. அப்புறம் நம்ம ஜோஹனுக்கு ஹில்லுக்கிட்டேருந்து கால் வருது. ஜோ, எனக்கு அவனை பார்க்கணும். அப்புறம் ப்ளீஸ் எனக்காக கூட்டிகிட்டு வா, என்னால் ட்ரைவ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஹில்லு சொல்கிறான். சரி ஓகே, நீயே கால் பண்ண வேண்டியது தானே, முதல்ல கால் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணால, ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணு, நான் நேராக தான் சொல்லணும்னு சொல்ல, அப்புறம் இங்கே ஏதோ யோசிச்சுக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கான்ட்டு கரெக்டாக அவனுக்கு ஜோஹன் கிட்டேருந்து கால் வர, ஹில் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, நான் ஹில் இல்லை, ஓ பி ஜோஹன், நான் உன் டோம் கிட்ட தான் இருக்கேன், நீ வான்னு சொல்ல வேக வேகமாக டேரு போய் எட்டி பார்க்குறான். கீழே காரில் அப்படியே கெத்தாக சார் உட்காந்துருக்க அவனை பார்த்தோன்னே இவனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. சிரிச்சுட்டே வேக வேகமாக கீழே போக, ஒரு ரூம் மேட்டுங்கடா, நார்த் இன்னும் வரவே இல்லையே, அவனுக்கு லேட்டாக தான் வருவேன்னு என்கிட்ட சொன்னான், கிளாஸ் இருக்குது. ஓ அப்படியா, சரி ஓகே. அப்புறம் உன்கிட்ட என்னது என்ன பண்ணிட்டு இருக்கீங்கங்கிற மாதிரி டேர் அப்படியே அமைதியாக கேட்க திடீர்னு ஒரு கால் வந்தது. அந்த நம்பர்லேருந்து வந்து ஒரே ஒரு வேர்டு தான் சொன்னாங்க. என்ன வேர்டு சொன்னாங்க? நான் அவனை பார்க்கணும், அவனை கூட்டிகிட்டு வா, இதுதான் வந்தது. சரி ஓகேன்னு அதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல அதை கேட்டோடனே ஒரு மாதிரி இருக்குது. 2 நாள் ஆச்சு அவன் இங்கேருந்து போய், அதை பற்றி எதுவும் சொல்லுவானா? ஒன்றும் சொல்லலை. ஆனால் அவன் கேட்டது அவனை பார்க்கணும். சரி சரி அப்படிங்கிற மாதிரி ஜோன் அவனை பார்த்து சிரிக்க டெருக்கு அப்போ தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. சரி வா போகலாம், காரில் ஏறு அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிகிட்டு கரெக்டாக ஹில்லோட வீட்டுக்கு போயாச்சு. கதவை தட்டி அவனை கூப்பிடு, அவனை நான் பார்க்கணும், நான் டிரைவ் பண்ணி வர முடியாதுன்னு சொன்னான்ல, அந்த மூஞ்சி எப்படி இருக்குன்னு பார்க்கணும், கதவை தட்டுன்னு சொல்ல முதல்ல கதவை தட்டுறான். பட் ஒருத்தரும் வரல. மறுபடியும் கதவை தட்டு, வருவான் வருவான், அவன் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு தான் நான் போவேங்கிற மாதிரி ஜோஹன் அப்படியே கையை கட்டிட்டு அங்கே நின்றுட்டு இருக்க மறுபடியும் டேரு அப்படியே கதவை தட்டிகிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா ஓப்பன் பண்ணி அப்படியே ஒரு மாதிரி டவல் மட்டும் கட்டிட்டு ஹில் அங்கே வந்து நிற்க, பிஹில் அப்படின்னு சொல்லி டேர் அவனை பார்த்து சொல்ல டெர் அப்படியே இழுத்து லைட்டாக ஹக் பண்ணிக்கிறான். அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிட்டு அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருக்க, நான் கூட இவன் என்னால் ட்ரைவ் பண்ண முடியாதுன்னு சொல்லவும் ஆக்சிடென்ட் ஏதோ ஆயிடுச்சோன்னு நினச்சேன், ஆனால் வேறு மாதிரி இருக்குது. போதும் போதும், நான் இங்கே தான் இருக்கேன், கொஞ்சமாவது பாருங்கங்கிற மாதிரி ஜோஹன் சொல்கிறான். பட் ஹில் அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி தெரியல. அட பாவி, டே hello hello excuse me Hill, நான் இங்கே தாண்டா இருக்கேன், இங்கே தாண்டா இருக்கேன்னு சொல்லி ஜோஹன் கையெல்லாம் ஆட்டுறான். பட் ஜோஹனை கண்டுக்கிற மாதிரி தெரில. டெருக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏண்டா என்னை நீ பார்க்கவே இல்லையாடா, நான் இங்கே தாண்டா இருக்கேன்னு சொல்ல, என்னை விடுங்க ஹில் அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஹக் பண்ணதை தள்ளி விட்டுட்டு டேர் அப்படியே திரும்புகிறான். ரொம்ப thanks அவனை கூட்டிகிட்டு வந்ததுக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஓகே தானே, அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்ல, பாவம் அறுத்திட்டோன்னு நினச்சி ரொம்ப கவலையாக இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லு நான் இப்போ நல்லா இருக்கேன்னு சரியா அப்படின்னு அவனை பார்த்து சொல்ல, சரி அப்புறமா பேசலாம், இப்போ என்ன சொல்கிற, உன்னை இதே மாதிரி கெட்டப்பில் ஒரு பிக்சர் எடுக்கணும், இந்த மாதிரி உன்னை நான் பார்த்ததே இல்லைடா அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் அவனை பார்த்து சிரிச்சுட்டு சரிடா நான் கிளம்புறேன்னு சொல்ல, ஜோஹன் ஏன் போகிறீங்க இருங்க அப்படின்னு சொல்லி டெரு சொல்கிறான். அவன் போனால் போகிறாங்கிற மாதிரி கையை பிடிச்சி டக்குன்னு இழுத்துட்டு வந்துட்டான் இல்லை அவனை. உள்ளே வந்தனையும் எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது, உங்களை நினச்சி கவலைப்பட்டேன், உங்களுக்கெல்லாம் நல்லா தானே இருக்கீங்க, நான் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ண தான் கால் பண்ணவே இல்லைன்னு சொல்ல, அடப்பாவி இதெல்லாம் ஒரு சர்ப்ரைஸாங்கிற மாதிரி அப்படியே டெருக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. டெரோட பக்கத்தில் ஹில் அப்படியே க்ளோஸாக போயிட்டே இருக்கான். ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்க, எதுக்குடா இவ்வளோ க்ளோஸாக வராங்கிற மாதிரி டெர் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க உடனே ஹில் சொல்கிறான், நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன்னு, நீங்கள் ரொம்ப க்ளோஸாக பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஆமாம் நான் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன், அதனால் உன்னை பக்கத்தில் பார்க்கணுன்னு தோணுச்சு, அதனால தான் க்ளோஸாக பார்த்துட்ருக்கேன்னு அப்படியே கிஸ் பண்ண போக, உங்களோட தலை நீங்கள் இன்னும் காய வைக்கவே இல்லை, நான் வேணால் ட்ரை பண்ணி விடுவான்னு சொல்ல, சரி ஓகே, சரி ஓகே, முதல்ல நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது, அதுக்கப்புறம் தலையெல்லாம் காய வச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி டெர் அவனை பார்த்துட்டே இருக்க ப்ளீஸ் ப்ளீஸ்னு சொல்ல சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அவன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த பக்கம் போயிட்டான். கணத்தில் ஒரு கிஸ் வேறு பண்ணிட்டு போக ஹில் அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டே அப்படியே டேர் அங்கே நின்றுட்டு இருக்க ஒரு வழியாக அவன் அந்த பக்கம் போய் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே ஹேர் ட்ரையர் வச்சு அவன் தலையெல்லாம் காய வைக்க தேங்க்யூன்னு சொல்ல ஒன்றும் இல்லை பரவாயில்ல விடுங்க, அதனால் என்ன, எப்பயுமே நார்த்தோட ஹேரை நான் தான் இந்த மாதிரி காய வச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல ச்சே நான் நார்த்தாக இருந்திருக்கலாம், அவனை நினச்சா எனக்கு ரொம்ப ஜெலஸாக இருக்குது தெரியுமான்னு சொல்ல அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அப்படியே டேர் அவனை பார்க்க டெர் அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹக்கிங் மூமெண்ட்டாக இருந்தது. என்ன பண்ணுறீங்க, உன்னை ஹக் பண்ணிக்கிட்டேன் அவ்வளோதான், நான் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமான்னு அப்படியே ஹில் அவனை பார்த்து சொல்ல சரி போதும்னு தோணுது விடுங்க அப்படிங்கிற மாதிரி டெர் அவனை பார்த்து சொல்கிறான். அதெல்லாம் விட மாட்டேங்கிற மாதிரி ஹக் பண்ணிக்க உன்னோட ஹார்ட் பீட்டை கேட்கணும் போல இருக்குது, ஸ்டெத்தாஸ்கோப்பே இல்லாமல் ஹார்ட் பீட்டை நான் கேட்டுட்ருக்கேன்னு சொல்ல எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்கிற மாதிரி டெர் அவனை பார்க்குறான். ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டு ஏன் உனக்கு ப்ளஷ் ஆகுதான்னு ஹில்லு கேட்க அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி டெர் அப்படியே அமைதியாக இருக்க எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது தெரியுமா, பா ரொம்ப க்யூட்டாக இருக்குடா நீன்னு சொல்லி மறுபடியும் அவனை அப்படியே ஹக் பண்ணிக்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டாங்க. ப்ளீஸ் என்னை விடுங்க ஹில்னு சொல்ல 10 10 நிமிஷம் அவனை ஹக் பண்ணிக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி டைட்டாக அப்படியே ஹில் அவனை ஹக் பண்ணிக்கிறான். இது ரொம்ப நல்லா இருக்குது தெரியுமா, எனக்கு உன்னை எப்போல்லாம் பார்க்கணுமோ இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல ஏன் இப்போ எப்படி இருக்கீங்க, நல்லா தானே இருக்கீங்கன்னு சொல்ல நான் நல்லா தான் இருக்கேன், ஆனால் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன்னு ஹில் சொல்கிறான். சரி ஓகே, இதை பற்றி இங்கே எதுவும் கேட்காதீங்க, நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள், திடீர்னு போனீங்களே என்ன ஆச்சாங்க, எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது தெரியுமான்னு சொல்லி டெர் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஹில் அவனை பார்த்துட்டு சிரிக்கிறான். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ப்ராப்ளம் அதான். ஓ அப்படியா, என்ன ப்ராப்ளம், எதுவும் இல்லைல்ல, குட்டா பேடா அப்படின்னு சொல்லி கேட்க ஹில் சொல்கிறான், நீ ஒன்றும் கவலைப்படாத எல்லாமே சரியாயிடுச்சுன்னு சொல்ல என்னது பாட்டி திரும்ப வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். என்னது பாட்டி வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி அப்படியே டேர் அவனை பார்த்து கேட்க ஆமாம் அவங்க எந்திரிச்சாச்சு, இப்போ அவங்களுக்கு எல்லாமே சரியாயிடுச்சுன்னு சொல்ல வா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி டேர் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். எப்படியோ அவங்க சரியாயிட்டாங்கன்னு சொல்ல அப்புறம் வேறு எதுவும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி டேர் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண அப்போ நான் திடீர்னு போனேன்ல, எங்கே போனேன்னு தெரியுமா, ஹாஸ்பிட்டலுக்கு தான் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அம்மா அங்கே உட்காந்துருந்தாங்க, அம்மா கிட்டே போய் பேசினேன். அம்மா என்னாச்சுமா என்னாச்சுமான்னு பயந்து போய் கேட்க அம்மா சொன்னாங்க பாட்டி எந்திரிச்சாச்சு, பாட்டிக்கு எல்லாம் சரியாயிடுச்சு, அப்பாவும் தாத்தாவும் பாட்டி கூட தான் இருக்காங்கன்னு சொல்ல இப்போ தான் எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி அம்மாவை அப்படியே ஹக் பண்ணிக்கிட்டான். நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல சரி வா போய் பார்க்கலான்னு சொல்லி உள்ளே வந்து பார்க்குறாங்க. ஆக்சுவலி அதுக்கப்புறம் அந்த சீன்ஸ்லாம் காட்டலை, நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஆக்சுவலி ரொம்ப பிஸியாக இருந்தேன் ஹாஸ்பிட்டலில், அதனால தான் உனக்கு டெக்ஸ்ட் பண்ணவும் முடியல, உன்னோட காலையும் என்னால் அட்டன் பண்ண முடியல, சாரி என்னோடய ஃபோனை கூட என்னால் பார்க்க முடியலன்னு சொல்ல பரவாயில்ல விடுங்க, அதனால் என்ன எப்படியோ பாட்டிக்கு சரியாயிடுச்சு, இப்போ தான் எனக்கு ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி டேரும் சொல்கிறான். ஆமாம் எனக்கும் ரொம்ப நிம்மதியாக இருக்குது, ஆனால் உங்களை பார்த்தா ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி டேரு சொல்ல ஆமாம், நான் சரியாகவே தூங்கவே இல்லை, அதனால ஒரு மாதிரி டயர்டாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்சளவுக்கு சீக்கிரம் வரணும்னு வந்துட்டேன். அதனால் உன்னை கூப்பிட கூட என்னால் வர முடியல. ஜோஹன் கிட்ட உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னேன்னு சொல்ல, அதுவும் நல்லது தான், பரவாயில்ல, நீங்கள் வேணால் ரெஸ்ட் எடுங்க. ஜோஹன் உங்களுக்கு பதிலாக என்னை கூப்பிட வந்தது எனக்கும் ஹாப்பியாக தான் இருக்குது. ஆனால் ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா நீங்கள் இவ்வளோ அவசரமாக என்னை பார்க்கணுன்னு அவசரமே இல்லை. எனக்கு ஒரு கால் பண்ணி சொல்லியிருந்தா போதும், நான் ஃப்ரீயாக இருக்கும்போது வந்திருப்பேன். இல்லை, எனக்கு உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சு, உன்னை இதுக்கு மேலே வெயிட் பண்ண வைக்க வேணான்னு தோணுச்சு, அதனால தான் இப்போவே பார்க்கணுன்னு உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னேன். அதான் பார்த்தாச்சுல, போய் தூங்குங்க அப்படிங்கிற மாதிரி டெரு சொல்கிறான். இல்லை இல்லை, உன்கிட்ட பேசுகிறதுக்கு நிறைய இருக்குது, என்ன பேசணும் அப்புறமா பேசிக்கலாம், ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, உன்கிட்ட நான் இப்போவே பேசணும்னு சொல்ல, சரி என்ன பேசணும் முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்ல, என்கிட்ட ஏதாவது நீ கேட்கணுமா சொல்லு அப்படின்னு சொல்லி ஹில்லு கேட்க, அது வந்து அது வந்துன்னு சொல்லி அப்படியே மேலே யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான் டெரு. நான் என்ன சொல்லணுன்னா, நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுவீங்களா? நீங்கள் எப்போ இங்கே மூவ் ஆனானீங்க? மூவ் ஆன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி டெரு கேட்க, இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது, நான் ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்தேன், உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா, நான் எவ்வளோ ஃபீல் பண்ணேன் தெரியுமா, கில்ட்டியாக இருந்தது, அப்புறம் எப்பயுமே கவலையாக மட்டும்தான் இருந்தேன். நான் மோஸ்ட்லி இந்த ரூமை விட்டு வெளியவே போகவே மாட்டேன், இந்த ரூம்லேயே தான் இருப்பேன். ஸோ இந்த ரூமில் புக்ஸ் படிப்பேன், அது மட்டும்தான். பாட்டி தாத்தாவோட எய்மு நான் எப்படியோ ஸ்காலர்ஷிப்பில் ஃபஸ்ட்டு ரேங்க் வாங்கணும்னு. அது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது, பட் படிச்சுக்கிட்டே அப்படியே இங்கேயே இருப்பேன். ரொம்ப ரொம்ப உன்னை மிஸ் பண்ணேன், எங்கேயுமே போனதே இல்லையா அப்படின்னு சொல்லிகிட்டே கேட்க, நான் எங்கேயுமே போகல, உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. நம்ம ரெண்டு பேருக்கு இடையில நடந்த எல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. தாத்தாவை பொறுத்த வரைக்கும் நான் யூனிவர்சிட்டி போகணுன்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ நான் யாரையுமே அதிகமாக மீட் பண்ண மாட்டேன், காலேஜஸ் புக்ஸ்னு இங்கேயே போயிடுச்சு. ஓ அப்படியா, அதனால தான் என்னை விட்டுட்டு திடீர்னு போனீங்களா, எனக்கு எவ்வளோ கவலையாக இருந்தது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி டெரு சொல்ல, I'm sorry, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா, உன்னை காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணேன். பரவாயில்ல விடுங்க, எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அப்போல்லாம் எவ்வளோ கவலையாக இருக்கும் தெரியுமா, நீங்கள் என்னை ஏமாற்றிட்டு போயிட்டீங்களோன்னு நினச்சிங்கிற மாதிரி டெரு ஃபீல் பண்ண, நான் உன்னை ஏமாற்றலாம் இல்லை, நான் உனக்கு கால் பண்ணுறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன், பட் நீ தான் உன் நம்பரை சேஞ்ச் பண்ணிட்ட, உன்கிட்ட என்னால் பேச முடியல, நான் எவ்வளோ கவலைப்பட்டேன், எதுக்கு நீ நம்பர் மாற்றின அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதை கேட்டோன்னே டெருக்கு ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் அன்றைக்கி போனதுக்கப்புறம் என் ஃபேமிலியில் நிறைய பிரச்சனை, சண்டைலாம் அதிகமாக போயிட்டே இருந்தது. ஓ ரொம்ப சண்டையா அப்படிங்கிற மாதிரி ஹில்லு கேட்க, ஆமாம் ரொம்ப ரொம்ப பெரிய சண்டை தான், அதுக்கப்புறம் நான் வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்பாவுக்கும் எனக்கும் ரொம்ப சண்டை வந்தது. அன்றைக்கி உங்கள் வீட்டிலேருந்து என்னை கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, அதுக்கப்புறம் வீட்டில் நிறைய ஆர்கியூமெண்ட் போயிட்டே இருந்தது. நான் வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லி நான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன். என்னோடய ரிலேட்டிவ் வீட்டில் தான் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஸ்கூல் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் யூனிவர்சிட்டிக்கு நான் இங்கே தனியாக வந்துட்டேன். அம்மா அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க, அப்பா இப்போ அப்படிலாம் இல்லை நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. கிறிஸ்டை கூட பேசினேன், கிறிஸ்ட் கூட நல்லா தான் இருக்கேன்னு சொன்னான், என்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொன்னான். கண்டிப்பாக வீட்டுக்கு வா, அப்பா இப்போ பழையபடி இல்லை, சேஞ்ச் ஆகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, இப்போ தான் எனக்கும் நிம்மதியாக இருக்குது. உன் அப்பாவும் மேலே கோவமா இல்லைல்ல? இப்போ என் அப்பா கோவமாலாம் இல்லை, எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி டெரு சொல்ல, ஓ ஒரு வழியாக உன்னோட ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு, எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹில் அவனை பார்த்து அப்படியே ஒரு மாதிரி பேச, அப்போ இன்னொரு டைம் நான் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து கேட்குறான். அதை கேட்டோன்னே டேருக்கு அப்படியே ஒரு மாதிரி ஷை ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் முடிஞ்சுது, என்னை விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்லை இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம், அதெல்லாம் முடிஞ்சுது முடிஞ்சுது, உங்கள் கோட்டா முடிஞ்சுது, கையெடுங்க அப்படின்னு சொல்ல அவன் விடுற மாதிரி தெரில. ப்ளீஸ் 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 என் கூடயே இருன்னு சொல்லி ஹக் பண்ணிகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரூம்குள்ளே போகிறாங்க. வா உட்காரு அப்படின்னு சொல்லி பெட்டில் அப்படியே உட்கார வைக்க, ஆல்ரெடி உன்னோட டெக்ஸ்ட்டுக்கெல்லாம் நான் ரிப்ளை பண்ணிட்டேன் பாருன்னு சொல்ல, இப்போ ரிப்ளை பண்ணி என்ன பண்ணுறது, அப்போ தான் நான் ரொம்ப கவலைப்பட்டேன், இதுக்கு மேலே ரிப்ளை பண்ணல அன்ஃப்ரெண்ட் பண்ணியிருப்பேன்னு சொல்ல, ஏய் நான் வேணும்னு ரிப்ளை பண்ணாமல் இல்லை, இப்போ பண்ணிட்டேன்ல, பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க, எனக்கு எவ்வளோ கவலையாக இருந்தது தெரியுமா, திடீர்னு போயிட்டீங்களா, ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்லி டேரு சொல்கிறான். நானும் ஃபீல் பண்ணேன், ஆனால் என்னால் முடியல, நீ எனக்கு எவ்வளோ மெசேஜ் அனுப்பியிருக்க, நான் எங்கே போனேன்னு அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, இதுக்கு மேலே நான் ரிப்ளை பண்ணலன்னா என் கழுத்தை பிடிச்சி அப்படியே கொலை பண்ணியிருப்பேன் கரெக்டானு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேறு ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னு இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்ல, இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் க்யூட்டாக அப்படியே பேசுகிறாங்க. ஆமாம் நான் நினச்சேன் எனக்கு நீங்கள் டெசர்ட் வாங்கி கொடுத்து உங்களோட அக்கௌண்ட் ஃபுல்லாக காலி ஆயிரும்னு நினச்சேன், அவ்வளோதானே, 10 வருஷத்துக்கு உனக்கு டெசர்ட் வாங்கி கொடுத்துட்டே இருக்கேன், ஸோ அக்கௌண்ட் காலியானா கூட பரவாயில்லன்னு சொல்ல, சரி சரி போதும் போதும் பேசாதீங்க விடுங்க அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்ல, அவன் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இல்லை, அவன் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். டேர் உன்கிட்ட நான் பேசணும் டேர், அதுக்கு தான் வந்தேங்கிற மாதிரி அவனை க்ளோஸாக பார்த்துட்டே இருக்க, I love you அப்படின்னு சொல்லி ஹில்லு சொல்ல, அதை கேட்டவுடனே அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பி ஆகிடுச்சிட்டே இருக்குது. யோசிச்சுக்கிட்டே I love you two அப்படின்னு சொல்லி அவனும் வைக்கப்பட்டு அவனை பார்த்து சொல்ல, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் அஃபிஷியலாக பாய் ஃப்ரெண்ட் ஆகிடலாமாங்கிற மாதிரி அவன் தலையை லைட்டாக இது பண்ணிவிட்டு, என்னோடய கனவு இப்போ நனவாகிற மாதிரி இருக்குது, நீ என் பக்கத்துலேயே இருக்கணும், அதான் எனக்கு முக்கியம், என் கூடவே நீ இரு, என்னோடய பாய் ஃப்ரெண்டாக இருப்பியா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து கேட்க அவனும் ஓகேன்னு சொல்லிட்டான். ஒரு நாள் நீ என் கூடயே இருக்கணும், என் பக்கத்துலேயே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது இப்போ நடந்துருச்சுங்கிற மாதிரி அப்படியே பார்க்க அப்புறம் ரெண்டு பேரும் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ்ஸிங் அப்படியே லென்த்தியாக போயிட்டுருக்க அதுக்கப்புறம் மேட்ரெல்லாம் எதுவும் காட்டலப்பா, அதோட அந்த கிஸ்ஸோட ஸ்டாப் பண்ணிட்டான். இதோட ஃபஸ்ட்டு பார்ட்டை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். செகண்ட் பார்ட்டில் இன்னும் க்யூட்டான சீன்ஸ் நிறையா இருக்குது. ஃபுல்லாக நம்ம ஜோஹன் நார்த்தோட சீன்ஸ் தான், ரொமான்டிக் சீன்ஸ் தான், அதுவும் செம்மையாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட்டை பார்க்காட்டி கூட பரவாயில்ல, செகண்ட் பார்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு க்யூட்டான மூமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அடுத்த பார்ட்டு சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறேன். Thank you.